Hello friends, welcome to our channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். எல்லாத்துக்குமே வந்து இந்த மீல் மேக்கர் சோயா சங்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நிறைய ரெசிபியில் சேர்த்துட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி வேக வச்சுட்டு, அதாவது சுடு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு தான் நம்ம வேக வச்சுட்டு தான் செய்வோம். பட் இதில் என்ன ஆறுதுன்னா, நிறைய பேருக்கு இதில் பிடிக்காத ஒன்று விஷயம்னா, ஒரு மாதிரி ஒரு பச்சை வாசனை மாதிரி இதில் வந்து ஒரு வாசனை, அது வாசனைன்னு சொல்ல முடியாது, ஒரு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். இதனால இது சாப்பிட பிடிக்காது. சில பேர்த்துக்கு குக் பண்ணதுக்கு அப்புறமே அந்த ஃபீலிங் வரும், ஏன்னா ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்குது. எவ்வளோ குக் பண்ணாலும் அதோட இதுக்கு வந்து டேஸ்ட்டே கிடையாது. நம்ம எந்த ரெசிப்பியில் போடுறோமோ, ஸோ அந்த ரெசிபிக்கில் என்ன நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோமோ அதுதான் டேஸ்ட்டு. இதுக்குன்னு இந்த சோயா சங்குக்குன்னு எந்த டேஸ்ட்டும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனையை போக்குறதுக்கு, அதாவது அந்த வாடை அடிக்கிறது இல்லையா, அதை போக்குறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கப் அளவு சோயா சங்க் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அதோட டபுள் மடங்கு தண்ணி சேர்ப்போம். அப்போ தான் நம்ம அதை வேக வைக்க முடியும். ஸோ அந்த தண்ணியில் என்ன பண்ணணும்னா, இப்போது ஒரு கப் எடுக்கிறோம்னா அதுக்கு ஒரு 3 கப் தண்ணி எடுத்தோம்னா ஒரு கப் அளவு பால் ஊற்றணும். அதில் அல்லது ஒரு அரை கப்பாவது பால் ஊற்றணும். நார்மலாக நம்ம காய்ச்சின பால் எது வேணாலும் ஓகேயா, அந்த பாலை ஊற்றி ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிக்கணும். அதாவது ஒரு கப்புக்கு சோயாவுக்கு இவ்வளோ தண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம்னா அதோட ஒரு அரை கப் அல்லது ஒரு கப் மில்கை வந்து கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதில் சோயா சங்க்ஸ் போட்டோம்னா அந்த பச்சை வாசனை போயிடும். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.